வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ நீங்க வந்து பவமான சூக்தம் அந்த பாடத்துல வந்து அந்த யாகத்தை வந்து எப்படி செய்யணும்னு கொஞ்சம் அந்த டீட்டெயிலா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
நீங்க சொல்ற யாகத்துக்கு பேர் ரிக்வேத பவமான சூக்தம். எல்லா விதத்திலுமே பவமான சூக்தம் இருக்கு. ஆனா ரிக்வேதத்துல கூடிய பவமான சூக்தம் சொல்றதுக்குன்னு சில ஐயர் இருப்பாங்க. அவங்க நார்மல் ஹோமத்தை பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ரிக்வேத பவமான சூக்தம் அவங்களை கூப்பிட்டு பண்ண சொல்லலாம்.
ஓகே.
அது ரெண்டு விதமா இருக்கு. ஒண்ணு ஆஹ் பூஜை மாதிரி யந்திரங்களை வச்சு பண்ணுவாங்க, இல்ல ஜபம் மாதிரி பண்ணுவாங்க. நீங்க ஜபம் மாதிரி பண்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நெட்ல இருக்க அதை இறங்கி டவுன்லோடு பண்ணி விட்டீங்கனாலே போதும். பூஜை மாதிரி பண்றது ஒரு புதன்கிழமையிலேயே புதன் நட்சத்திரத்திலேயே வச்சு பண்றது சால சிறந்தது. அந்த ரிக்வேத பவமான சூக்தம் யாருக்கு பண்றாங்கன்னா பெருமாளுக்கு பண்றாங்க. அஷ்டமி திதியில பண்றது கூடுதல் பலம். சோ அது பெருமாளுக்கு பண்ணக்கூடிய ஒரு யாகம்.
ஓகே.
நம்ம முன்னோர்கள்லாம் யாரும் பேசல, தெய்வம் பேசாம இருக்குது, தெய்வம் அனுக்கிரகம் இல்லை, நல்லவங்க ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாத அனுக்கிரகம் இல்லை, தெய்வ ஆசீர்வாத அனுக்கிரகம் இல்லை, பெரியவங்களுடைய அனுக்கிரக ஆசீர்வாதம் இல்லைன்னா ரிக்வேத பவமான சுத்தம் பண்ணா மூணுக்குமே கிடைச்சிடும். அதான் இதை புதன்கிழமை பண்ணணும், காலை நேரங்கள்ல பண்ணணும். காலையில நாலரைல இருந்து ஆறுக்குள்ள பண்ணாலும் நல்லது. இது ரெண்டு மூணு வெரைட்டியா பண்றாங்க. முதல்ல மாதிரி யாகமா வளர்க்கறது சால சிறந்தது. ஜெபம் பண்ணி யாகமா வளர்க்குறங்கிறது தேவையில்லை. ஸோ நம்ம யாகம் வளர்க்குறத சொல்லலாம். இல்லை சார் எனக்கு காசு வசதி இல்லை, என்னால் சிம்பிளா சொல்லிக் கொடுங்க அப்படின்னா நெட்ல ரிக்வேத பவமான சுத்தம்னு ஒன்று இருக்கு, அதை டவுன்லோடு பண்ணுங்க. அதை வீட்டில் மைல்டா ஓட விடுங்க. குறைஞ்சது ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஓட விடுங்க. உங்களுடைய மனமாற்றத்தை நீங்க தெரிஞ்சுட்டு சொல்லுங்க, ஆடா இப்படிலாம் மாற முடியுமான்னு. அந்த ஓசை நம்மளை மிகப்பெரிய ஒரு சலனத்துக்கு உட்படுத்தி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு சூப்பரா வேலை செய்யும்.
ஓகே, அது மாத்திரம் கேட்டா போதுமா சார்?
புரியுதாம்மா?
நம்ம யாக நம்மளே வந்து
போதும் போதும். உங்க வீ உங்க செல்லுல இருந்தா டவுன்லோட் பண்ணி சும்மா இருக்கும்போது ஹெட்போன் போட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. உங்களுடைய மனமாற்றத்தை நீங்க நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
ஓகே.
வீட்டுல ஒலிக்கி விடும்போது எல்லாருடைய மனமாற்றமுமே உங்களுக்கு விரும்பத்தக்கதா மாறிடும். நீங்க மட்டுமே கேட்கறது வீட்டுல மைல்டா ஓடலாம். இப்ப என்னோட வீட்டுல கிளாஸ் ரூம்ல டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஓடிக்கிட்டே இருக்கு.
ம்.
அது என்ன ஆகுன்னா அந்த ரூமுக்குள்ள வரும்போது அவங்களோட மனநிலை என்னவா இருந்தாலும் உள்ள வந்து அவங்களோட மனநிலை மாறிடும். அது செய்யும், அதை செய்யலாம். எத்தனையோ குடும்பங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு செவன்டி பர்சன்ட்டுக்கு மேல ஃபோன் பண்ணி சொன்னவங்க இருக்காங்க. சார் இந்த இந்த சவுண்டை கேட்டதுக்கு பின்னாடி என்னோட லைஃப்ல நல்ல மாற்றம் நிகழ்ந்துகிட்டு இருக்குன்னு. ஸோ அது நடக்கும்னு நான் உறுதியா நம்புறேன். செஞ்சு பாருங்க.
சரி சார், ஓகே சார்,
நல்லதுமா,
நன்றி சார்.
நன்றி.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்க எனக்கு முதல்ல ஒரு கேள்வி கேட்கும் போது சொல்லியிருந்தீங்க, ரிக்வேத பகுமான சுத்தம் அஹ், வீட்டுல கேட்கலாம் அப்படின்னு சொல்லி. ந- எங்கட வீட்டுல நான் மார்னிங்ல போட்டு வரேன், நான் யூடியூப்ல இருந்து
ம். நல்லது.
அலாங் வித் அதர் ப்ரேயர்ஸ்ல போட்டு வரேன் நான் ஐயா. அது நான் கேட்ட கேள்வி வந்து ம், வேத நட்சத்திரமாகவும் சிக்ஸ் எயிட்லையும் சந்திரன் நட்சத்திரம் இருக்கிற குடும்பத்துல இருக்கிற ஆக்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்ப நீங்க டெய்லி ப்ரேயர்ல ரிக்வேத பவமான சுத்தம் ஆம், படிக்க சொல்லி அல்லது கேட்க சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ம்.
எங்கட வீட்டுல மார்னிங்ல போட்டுருக்கிறது. அதுல இருந்து நிறைய மாற்றங்கள் தெரியுது, எனக்குள்ள மாற்றங்கள் தெரியுது.
பாருங்க, உங்களுக்கு முன்னால உங்களுக்கு முன்னால கேள்வி கேட்டவங்களுக்கு நீங்களே கரெக்டான பதிலா இருக்கிறீங்க.
ஹம்,
ஒண்ணு, எவ்வளவு பெரிய வேதை நட்சத்திரம் வந்தாலும், முடக்கா இருந்தாலும், ஆறு எட்டு ராசி நட்சத்திரங்கள் இருந்தாலும் அந்த குணம் மாறி அவங்களும் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள வந்துருவாங்க.
அ- ஆமா, பர்சனலி எனக்கு தெரியுது ஐயா. ஆம், அ, முதல்ல சில வேளையில கோவம் இருக்கும். ஃபேமிலி என்ன என்னுடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலியில உள்ள ஆட்களுக்குள்ள ஆம், கதைக்காம இருந்த ஆட்கள் இருக்கிறாங்க.
ம்.
ஆம், ஸோ ஒரு ஒரு வியூவை சொல்லும் போது அதுக்கு ஆப்போசிட் வியூ சொல்லி அதை அப்படியே க்ளோஸ் பண்ற அந்த டாபிக்ல நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
இப்ப எனக்கு கோவம் வர்றது ரொம்ப குறைஞ்சிருக்கு.
ம்.
ஒருத்தரையும் நான் அக்செப்ட் பண்ணக்கூடிய மனநிலையில, மத்தாக்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது, பட் என்னில எனக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கு ஐயா.
ம். ம். கண்டிப்பா அது நல்ல, இது என்னுடைய அனுபவமும் கூட. கிராமங்கள என்னுடைய நண்பர்களுக்கு நிறைய பேர் சொல்லி, ஒரு என் கூட படிச்ச ஒரு பையன் ஒரு கொலைகேஸ்ல மாட்டிக்கிட்டான் கோபத்துல. அவன் தொடர்ந்து கேட்டு இப்ப அவன் வந்து ஒரு ஒரு இடத்துல சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவு பேசுற ஆன்மீக ஆசாரியனா மாறிட்டார். அந்த ஆச்சாரிய தன்மைக்கு போயிட்டான். அவன்கிட்ட கேட்குற, எப்படா உனக்கு வந்துச்சு எனக்கு தெரியல, என்ன அறியாமலே அதுவா கொட்டுதுங்கிறான். ஸோ அப்படி ஒரு நல்ல மனமாற்றத்தை அது கட்டாயம் கொடுக்கும்னு நூறு சதமானம் நம்பலாம்.
அஹ் ரொம்ப நன்றி ஐயா. இது மட்டாக்களும் முதல் கேட்ட அம்மா மாதிரி மட்டாக்களும் அது அவைக்கு சிமிலர் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா கட்டத்தை மாற்ற முடியாது.
நல்லது.
ஆனா டெய்லி ப்ரேயர்ஸ் மூலம் அஹ், எங்களை நாங்க மாத்திக் கொள்ளலாம் ஐயா.
நூறு சதமானம். அதுதான் அந்த அம்மாவுக்கு உங்களுக்கு சொல்றதுக்கு முன்னுக்கே சொன்னேன், இப்படி எல்லாம் நடைமுறையில சாத்தியமா இருக்கு, செய்து பார்க்கலாம்.
நன்றி ஐயா.
நல்லதுமா. முதல்ல கேள்வி கேட்டவங்களுக்கு ரெண்டாவது பதில் சொன்ன அவங்களே பதில் சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுக்கு அனுபவமா எக்ஸ்பீரியன்ஸும் இங்கேயே கிடைச்சிருச்சு. ஸோ நீங்க சொல்லி பாருங்க, நான் பதிவு பண்ற எல்லாமே என்னோட அனுபவத்துல என்னால உரசி பார்த்து சரி செய்யப்பட்ட விஷயங்களை தான் பதிலா சொல்லிக்கிட்டே வரேன். அடுத்த கேள்வி.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஒருவரு வ- உயிரோட இருக்கிறப்போ பேரும் புகழும் உச்சத்துல இருக்காருங்க.
ம். சரி.
வாழ்ந்து முடிஞ்ச பிறகு பல ஆண்டுகள் கழித்து அவருடைய பெயரும் புகழும் கெட கெடுற மாதிரி உறவினர்களாலேயோ மற்றவர்களாலேயோ வந்து அவமானம் வந்து ஏற்- வாழ்ந்து மறைந்த பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்குது.
ம்.
அதே போல வாழும் பொழுது பெயரும் புகழும் இல்லாத பாரதியார் வாழ் மறைந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு பேரும் புகழும் இன்னைக்கு அவரை நம்ம போற்றுகிறோம்.
ம்.
இது ஜாதகத்துல எப்படி நம்ம அறிந்து அறி அறிந்து கொள்வது?
லக்கணம் எவ்வளவுக்கு எவ்வளவு பலமா இருக்கோ, எவ்வளவுக்கு எவ்வளவு பஞ்சமகா புருஷ யோகங்கள்னு சொல்லக்கூடிய யோகங்களும் இருக்கோ, லக்கணத்தோட தொடர்புடைய யோகங்கள் இருக்கவங்களுக்கு இறந்தாலும் பேர் கிடைக்கும்.
ம்.
அந்த யோகத்தோடைய கால அளவு இருக்குமா?
லக்னத்தோட
ஒரு யோகத்தோடைய கால அளவு முந்நூறு வருஷம், நானூறு வருஷம், ஆயிரம் வருஷம், நூறு வருஷம், பத்து வருஷம் இருக்கு.
ம்.
இப்ப ராஜராஜ சோழனுக்கு சதய நட்சத்திரம் அவருக்கு வந்து நாலாயிரம் வருஷம்னு காட்டுது. அப்ப அவர் இறந்தது நாலாயிரம் வருஷத்துக்கு அவர் பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ.
கரிகாலனுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு வருஷம் காட்டுது. பாரதியாருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் காட்டுது.
ம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு பாரதியார் பாரதியார் கத்துக்கிட்டே இருப்போம். ஆனா அவர் காலத்துல வந்த சுப்பிரமணிய சிவாவுக்கு காட்டல. பாதி பேர் அவருடைய தெரியாது.
இல்ல. வ.உ.சிக்கும் இல்லைங்க. வ.உ. சிதம்பரனாரும் இல்ல.
அதை விட அதிகமா கஷ்டப்பட்டவர் வ உ சி.
ஆமா.
ஏன்னா பாரதியாரோட ரொம்ப கஷ்டப்பட்டவர்.
அத விட அதிகமா.
அவரோட கஷ்டப்பட்டவங்களாம் இருக்காங்க.
ஆமா. வ.உ.சி. ம்.
அவரோட கஷ்டப்பட்டு வெளியே தெரியல. அப்ப காரணம் என்ன?
ஆமா.
லக்கணத்தோட தொடர்புடைய பஞ்சமகா புருஷ யோகங்கள், தர்மகர்மாதி யோகங்கள் எப்படி இருக்கோ அதுதான் இருக்கும்போது இவ்வளவு புகழ், இறந்ததுக்கு பின்னால் இவ்வளவு புகழ், இறந்தது இத்தனை ஆண்டுகளுக்கு இவ்வளவு புகழ்னு ஜட்ஜ்மெண்ட் பண்றது.
ம். ஓ! ஆண்டு கணக்குல வருது. Okay, okay.
இப்ப பாருங்க, காந்தி எல்லாரும் ஞாபகம் வச்சிருக்கோம். ஆனா காந்தியை விட கடுமையா போராடின பாதி பேர் நமக்கு தெரியாது.
ம். ஆமா. உண்மை, உண்மை.
ஒரு பத்தாயிரம் பேர் போராடி இருப்பாங்கன்னா நாலு பேர் நம்மளால சொல்ல சொன்னா ஒரு ஐம்பது பேருக்கு மேல சொல்ல முடியாது.
உண்மதாங்க. ஆமா. மங்கள் பாண்டியெல்லாம் வந்து உயிர விட்டவங்க அவங்கெல்லாம்.
அப்ப இந்த அந்த அந்த ஐம்பது பேருடைய ஜாதகம், அந்த யோகங்கள் தான் லக்கணத்தோட தொடர்புடையதா இருக்கும்.
ம்.
ஸோ ஜாதகம் தான் லக்கணத்தோட தொடர்புடைய யோகங்களை அவ்வளவு சீக்கிரம் குறைச்சு மதிப்பிடக்கூடாதுங்கிற ஒரு வார்த்தை தான் இது ஒரு வேலை.
ம்.
நல்லது.
நல்லது. ம். நல்லது.
அடுத்தது வாங்க.
நன்றி.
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 வணக்கம் guruji, சங்கீதா பேசுறேங்க சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
ஜாமக்கோல் பிரசன பிரசனத்துல வந்து ஆணா பெண்ணான்னு பாக்குறதுக்கு ஒரு ரூல் சொன்னீங்க இல்லைங்க சார்?
உதயம் என்ற நட்சத்திராதிபதி ஆண்ல இருந்தா ஆண், பெண்ல இருந்தா பெண்.
ஆ அது மாதிரி எனக்கு ஒரு கொ- கொஞ்சம் பேருக்கு கரெக்டாவும் வந்துச்சுங்க சார். அதுல ஒரு ரெண்டு சார்ட் ராங்கா ஆனுச்சு.
அதுல இன்னொன்னு தெரிஞ்சுக்கங்க, வக்கர கிரகமா இருந்தா ஆணா பெண்ணுன்னு சொல்லணும், பெண்ணா ஆண்னு சொல்லணும்.
அது
உதம உதயம் என்ற நட்சத்திராதிபதி சனின்னு வச்சுக்கிடுவோம்.
ஆ
சனி இன்னைக்கு வக்கரமா இருக்கு. அப்ப ஒரு ஆண் வீட்டுல இருந்தா பெண்ணுன்னு சொல்லணும், பெண் வீட்டுல இருந்தா ஆண்னு சொல்லணும்.
ஓ அந்த கரண்ட் கோச்சாரத்துல எப்படி?
வக்கர கிரகங்கள் வக்கர கிரகங்கள் ஆமா, வக்கர கிரகங்கள் பாலினத்தை மாற்றி சொல்லும்.
ஆ ஆ அது ஒ- அந்த அந்த சார்ட்டை சொல்றேங்க சார். அது ஏன் தப்புன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தாங்க சார்.
ரூல் இதுதான், ரூல் இதுதான்.
ஆ
நம்ம சார்ட் எக்ஸ்பிளைன் பண்ணா ஜா கிளாஸ் மாதிரி போயிடும். ரூல் இதுதான். இந்த ரூலை செக் பண்ணுங்க.
ஆ
மறுபடியும் மறுபடியும் கூப்பிடுங்க பார்ப்போம். ஆனா கண்டிப்பா வராம போகாது.
ச- இப்போ உதயம் நின்ற நட்சத்திராதிபதி வந்து துலாத்துல இருக்குது சுக்கிரன் ஜாமத்துல இருநூத்தி பதினாலு டிகிரி அப்படிங்கும்போது அது விருச்சகத்துக்கு வந்துரும் இல்லைங்களா?
உதயத்துல உதயம் எந்த நட்சத்திரத்துல இருக்குன்னு பாக்குறோம். உதயம் வந்து அங்க நிக்கிறது யார் யாருன்னா சித்திரை, சுவாதி, விசாகத்துல இருக்க போகுது.
ஆ ம்
அந்த மூணு பேத்துல யாரேன்னு வக்ர நட்சத்திரம்னு வச்சுக்கிறோம். உதாரணம் ராகு சாரத்துல இருந்தா அவர் வக்ரம் ஆயிட்டாரு உங்க ரூல் படிக்கு.
ஆ. ஆ.
அப்ப அவர் இன்னைக்கு ஆண் வீட்டுல இருந்தா அவர் பொண்ணுன்னு சொல்லணும்.
ஆ.
புரியுதாண்ணே?
அது ஆ புரியுதுங்க சார். ஆனா அது வக்ரமான்றத நான் பார்க்கலைங்க சார். அத நான் செக் பண்ணிட்டு ஆ ஓகேங்க sir.
டெஸ்ட் பண்ணி சொல்லுங்க. நல்லது,
Thank you.
thank you.
வணக்கம் ஜெகேசன்
வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
சார். நீங்க ஒரு கிரகம் வந்து ஒரு வீட்டுல அதனுடைய நட்சத்திரம் இருந்ததுன்னா அது பலமான பலமா இருக்குன்னு அர்த்தம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா
ஆஹ் அது புஷ்கர நவாம்சமா இருந்தாலும் கூட இந்த நட்சத்திர தாரை அதுல பார்க்கணுமா சார்? அந்த நட்சத்திரம் கொடுத்த அந்த நட்சத்திரநாதன் வந்து நிக்கிறக்கூடிய கிரகத்துக்கு என்ன தாரையில வருதுங்கிறத பார்க்கணுமா?
ஆமா, ஒரு கிரகம் தன்னுடைய ஒரு கிரகம் தன்னோட நட்சத்திரம் உள்ள வீட்டுல பலம் அடைய போகுது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆ
ரூல் நம்பர் ஒன்னு.
ரைட்டு.
அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எதுவோ அதுதான் அந்த சம்பவத்தோட சேர்ந்து கூடவே வரப்போகுது.
ஓகே.
அந்த சம்பவத்துக்கு என்ன பலன் அதிகமா கிடைக்குது குறைவா கிடைக்குது இந்த நட்சத்திராதிபதி தான் செய்ய போறார். உதாரணமா நீங்க பரீட்சை எழுதுறத அந்த கிரகம் நின்ற நட்சத்திரம் முடிவெடுக்க போகுது.
ஓகே.
பரீட்சையில வாங்குற மார்க்கை நின்ற நட்சத்திராதிபதி தான் சொல்ல போறார். நீ pass fail first class second class அதான் ஜட்ஜ் பண்ண போறார். ஆனா பரீட்சை எழுதணுங்கிற கேள்வியை கிரகம் தான் சொல்ல போகுது.
ஓகே.
மூணு எடுத்துக்கிடுவோம் மூணு எடுத்துக்கிடுவோம்.
அப்போ நட்சத்திர ஆ
பரீட்சை எழுதுறவர் தேர்வு, தேர்வுக்குரிய மதிப்பெண். பரீட்சை எழுதுறவர் கிரகம், தேர்வுங்கிற நட்சத்திரம், நட்சத்திராதிபதி மதிப்பெண் போட போறவர்.
ஓகே.
அப்ப முதல்ல கிரகம் அனுமதிக்காம என்ட்ரன்ஸ் உள்ளே போக முடியாது. அந்த நட்சத்திரம்ங்கிறது அங்க உள்ள கால் டிக்கெட்டை உள்ள அனுமதிக்கிறது.
ஓகே.
நட்சத்திராதிபதிங்கிறது பாஸா ஃபெயிலா என்ன மார்க்குங்கிறது.
ஓகே. அப்ப தாரை பாக்குறது யாருக்கு யாரை பார்க்கணும்?
புஷ்கர்ணவாம்சம் சொல்லிட்டீங்க அப்படின்னா உள்ள போனவுடனே கம்பல்சரி நீங்க மெரிட் பாஸ்.
ஓகே.
உங்களுக்கு அந்த சீட் அலாட் ஆயிடுச்சு, நீங்க போய் என்ட்ரன்ஸ் எழுதினா சரி.
ஓகே.
ம்
அப்ப த- தாரை வந்து அதுல வந்து மேட்டர் ஆகாது ஒண்ணும்.
வராது.
தாரை வந்து அது வி- விபத்து தாரை, இந்த மாதிரி பிரத்யேக தாரை, அந்த மாதிரி தாரை இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
நீங்க நீங்க தாராபலன் தாராபலன் பார்க்கும்போது ஜென்ம நட்சத்திரத்தை தான் பார்க்க போறோம், கிரகத்துக்கு போய் பார்க்க போறது இல்லை.
Okay
அந்த சம்பவத்தை நீங்க எப்படி ஃபீல் பண்ண போறீங்க?
okay okay okay
விபத்தால அது நடந்துச்சு வச்சுக்கிறோம். அந்த நீங்க எக்ஸாம் போனா ஒரு விபத்தா இருக்கும்.
okay.
சம்பவத்துல நீங்க போறதுனால உங்களுக்கு வருமானம் வரும். என்ன நிகழ்வு நீங்க உங்க மனசு ஃபீல் பண்ண போதும் தாராபலன் சொல்லுது.
அச்சா. ஓகே ஓகே ஓகே. மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. சொல்லுங்க அடுத்து.
வணக்கம் guruji.
வணக்கம்மா.
முதல்ல உங்களோட ஆசீர்வாதம் வேணும். எத்தனையோ கிளாஸ் போச்சு, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்ககிட்ட நான் வணங்குறேன். முதல்ல உங்க முதல்ல உங்க ஆசீர்வாதம் எனக்கு.
வணக்கம்மா. என்னோட ஆசிரியர் சொல்லுங்கம்மா.
அடுத்த கிளாஸ் மறுபடியும் நான் உங்ககிட்ட ஜாயின் பண்ணணும், அதுக்கும் இன்னொரு வாட்டி ஆசீர்வாதம் உங்ககிட்ட கேக்குறேன்.
இருக்கட்டும், சொல்லுங்க.
இதுல முதல் கேள்வி எனக்கு கொஸ்டின் இல்ல. முதல்ல ஆன்மீகமும் நம்ம கிளாஸ் ஜோதிடம் பத்தி எடுத்திருந்தீங்க, பட் அதுல என்னால ஜாயின் பண்ண முடியல.
இது ரெண்டுத்துக்கும் உள்ள கனெக்ஷன் என்னன்னு ஒரு சந்தேகம் எனக்கு சொல்லணும்.
நிறையவே இருக்கேம்மா. ஜோதிடம் ஆன்மீகத்தை விட்டு பிரிச்சீங்கன்னா வெறும் சட்டையே தான் இருக்கும், உயிரோட்டம் இருக்காது.
ஆ.
ஆன்மீகத்தோட ஜோதிடம் கலக்கிற வரைக்கும் அதுல உயிரோட்டம் இருக்கும்.
ஓ.
ஜோதிடங்கிற வெறும் கணிதம்னு எடுத்துட்டோம்னா அதுக்கு பயன்படாம போயிடும், மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி ஆயிரும். அதுல ஒரு ஆன்மீகம் இருக்கிறதுனாலதான் அது வழி நடத்துது நம்மளை.
ஆ. ஓ.
அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நீங்க பாக்குற ஜாதகங்கள் எடுத்து பாருங்க.
ம். ஆ.
ரூல் நம்பர் ஒண்ணு, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பத்து ஜாதகம் பார்க்கணும்னு வச்சுக்கிறோமே, ஒரே மாதிரி பேட்டர்ன் உள்ள ஜாதகமா டெய்லி வரும்.
ம்.
இன்னைக்கு பொருத்தம் பார்த்தா பொருத்தம் பார்க்குற ஜாதகமா வரும். இன்னைக்கு இறப்பை கேட்டா காலையில இறப்பா கேட்பாங்க.
ம்.
நீங்க காலைல உட்காரும் போதுல இருந்து நீ எந்திரிக்கிற வரைக்கும் ஒரே மாதிரி பேட்டர்னா கேட்பாங்க.
ம்.
ரூல் நம்பர் ஒண்ணு. ரெண்டு, வந்திருக்கக்கூடிய ராசி லக்கணம் ஜோதிடம் பார்க்குற ராசி லக்கணம் கூட பொருந்தித்தான் போகும். அப்ப அது ஒரு உயிரோட்டம் அங்க இருக்கிறத சொல்லுது. இது எது சொல்லுது? நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் ஆன்மீகம், நீங்க எந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவல் ரொம்ப கனெக்டா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நெருக்கமான பர்ஃபெக்டா கொண்டு வந்து நிப்பாட்டும், இல்லைன்னு நிப்பாட்டாது.
ஓ.
ஒருத்தர் வந்து சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் அவர் பிறந்தது. அவருக்கு டவுட் வந்துருச்சு, முதல் நாளா மறுநாளான்னு. அவர் ஃபோன் பண்ணி கேட்கிறாரு, எனக்கு வந்து என்னோட பிறந்த நே தேதியிலே டவுட் இருக்குன்னு.
ம்.
அவருடைய அவர் கொடுத்த தேதி பார்த்தா சுவாதி மூணு, நாங்க பாக்குற நேரம் சுவாதி மூணுல சந்திரன் போயிட்டு இருக்கு கோச்சாரத்துல.
ம்.
அப்ப டவுட் இல்லாம இதை சொல்லுதுன்னு அவர் சொல்றாரு. இந்த தடவை ஃபோன் பண்ணும்போது என் ஜாதகத்தை சரி செஞ்சிடணும் இறைவான்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டே இருந்தேன். அந்த ஆன்மீகத்துல இருக்கும்போதுதான் உங்களுக்கு எல்லா வித்தைகளுமே வந்து இருகரங்கூப்பி அருகாமையில் இருக்கும். ஆன்மீகத்தை விட்டு விலகி நின்னீங்கன்னா அது கம்ப்யூட்டர் மாதிரி நீங்க கொடுக்குற இன்புட்டுக்கு அவுட்புட்டை வாந்தி எடுக்கும், அவ்வளவுதான் செய்யும்.
ம்.
அதுல ஒரு உயிரோட்டம் இருக்காது. ஒரு அம்மா காட்டுற அன்புக்கும் வீதியில போறவங்க காட்டுற அன்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஆ.
வீதியில போற அன்பு என்ன செய்வேன், கேட்டா கேளு கேட்காட்டி போ சொல்லிட்டேன்ட்டு போயிடுவேன். நான் அம்மா அப்படி சொல்ல, டேய் கெட்டு போயிடாதடா அம்மாடா அது இதுன்னு சொல்லும் இல்ல.
ம்.
அந்த ஆன்மீகங்கிறது தாய் அன்பு மாதிரி.
ஆமா. ரொம்ப சந்தோஷம்.
அடுத்து
நல்ல வி- நல்ல விளக்கமும் கொடுத்தீங்க. நிறைய கொஸ்டின் மனசுல இருக்கு. உங்களை பார்த்தோன்னே ஒரு அம்மாவை பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ்ல எல்லாமே மறந்துடுச்சு.
இருக்கட்டும்.
என்னால எதுவும் கேட்க முடியல.
ஆனா நம்ம நம்ம ஜோதிடம் சார்ந்த வகுப்புல நிறைய படிக்கணும். ஏன் அப்படின்னா ஆன்மீக குருமார்கள் நிறைய இருக்கிறாங்க.
ஓகே.
அந்த ஜோதிடத்துக்கு நம்ம விளக்குறதுக்கு குறைவான ஆள் இருக்காங்க.
ஓகே.
ஸோ நீங்க வரும்போது ஜோதிட சந்தேகத்தோட வாங்க. வாழ்த்துக்கள்.
சந்தோஷம் guruji.
நல்லதுமா. அடுத்த ஆளு, அடுத்தவர்.
வணக்கம் குருவே.
வணக்கம், சொல்லுங்க.
குருவே, இந்த குழந்தை பேரு புக்கு ஒண்ணு எழுதியிருந்தீங்க. சஷ்டி திதிக்கு மேச லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் வந்து அஞ்சுல இருந்தா குழந்தை பேருக்கு கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்னு. இப்ப அவங்களுக்கு என்ன குரு வழிபாடு சொல்றது?
ம்
அந்த மாதிரி ஜாதகம் வரும்போது அவங்களுக்கு என்ன குரு?
வெறும் ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு சொல்லக்கூடாது. நான் வெறும் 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 ஒரு கிரகத்தை மட்டும் சொல்லக்கூடாது.
அவங்களுக்கு ச-
ஒரு வேளை புத்திர தோஷத்துக்குன்னு இருந்தானே முதல்ல செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு. ஏன்னா குலம் தலைக்க குலதெய்வ வழிபாடு கட்டாயம் தேவை. ஒண்ணு. ரெண்டாவது, ஐந்தாம் அதிபதி யாருன்னு பாருங்க, அங்க கிரகம் இருக்கான்னு பாருங்க. கிரகம் வந்து அந்த கிரகத்தை கெட்டியா பிடிச்சுக்குங்க.
ஏன்னா அஞ்சுல ராகு இருந்தாலும் சரி, சனி இருந்தாலும் சரி, எந்த கிரகம் அஞ்சுல இருக்கோ அவர் அனுமதி இல்லாம குழந்தை பிறக்காது. அவர் கொடுக்க நினைச்சா தான் குழந்தை கிடைக்கும்.
அவங்களுக்கு அஞ்சுல
நீங்க அஞ்சுல சுக்கிரன் இருக்குன்னு சொல்லிட்டீங்க, காமாட்சியை கெட்டியா பிடிச்சுங்க,
ஆமா. சரிங்க குரு.
வழிபட்ட போதுமான ஒன்று.
அப்புறம் குருவே, இந்த ஐப்பசி மாசத்துல திருமணம் பண்ணும்போது இந்த சூரியன் வந்து நீசமா இருக்கும்ல குருவே.
ம்.
அப்போ ஐப்பசி மாசம் கல்யாணம் பண்றவங்களுக்குலாம் அப்பாவுக்கும் மாமனாருக்கும் ஏதாச்சும் பிரச்சனை ஆகுமா குருவே?
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
அன்னைக்கு கிரக நிலை முக்கியம் முகூர்த்தம்.
அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம்? திருமண காலத்துக்கும் அப்பா அம்மாவுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா பிறந்த காலத்துல நிச்சயிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் நடக்குது.
சரிங்க குருவே.
ஐப்பசி மாசத்துல பிறந்திருக்காருன்னா அப்பாவை பாதிக்குமானா எஸ் பாதிக்கும். ஆனா திருமணம் ஐப்பசில பண்ற அப்பாவை பாதிக்குமானா பாதிக்கிற வாய்ப்பு இல்லை. பிறந்த காலத்தில் நிச்சயிக்கப்பட்ட ஒன்றுதான் கோச்சாரத்தில் நடைமுறைக்கு வருமே ஒழிய கோச்சாரம் மட்டுமே வேலை செய்யாது.
சரிங்க குரு.
நல்லது. அடுத்து.
நன்றி குரு.
நன்றி.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
சார், இது ஜாமக்கோல்ல மருத்துவ ஜோதிடம் பார்க்க முடியுமா சார்? பார்க்கையில
இதெல்லாம் பார்க்கலாம். இங்க பாருங்க,
இல்ல இந்த காரக ராசி ஆ.
இப்ப இன்னைக்கு பார்த்த சார்ட்டு மிதுன உதயம், உதயத்துல குரு இருக்காரு.
ஆ.
குரு இன்னைக்கு மிதுனத்துல போயிட்டு இருக்காரு, இருபத்தாறு டிகிரி சம்திங்ல.
ம்.
உதயம் இருபத்தாறு டிகிரில போயிட்டு இருக்கு.
ஆ.
ஒரு மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்காக அவர் அப்பாயின்மெண்ட் கேட்கிறாரு. குரு எதை குறிக்கும்?
ஆ.
குரு எதை குறிக்கும்?
கல்லீரல், கொழுப்பு.
அப்படி ஆஹ் கொழுப்பு குறிக்கும். எலும்பில்லாத உருவங்களை குறிக்கும். கரெக்டா?
ஆ, ஆ, ஆமா.
அதே நேரத்துல மிதுன ராசிங்கிறது இஎன்டியை குறிக்கிற காரம். அப்ப இங்க இருக்கக்கூடிய எலும்பில்லாத உறுப்புன்னா காது.
கா காது.
அவர் போன் பண்ணேன்னு சொன்னா உங்க காதுல ஏர் ட்ரம் கெட்டு போச்சு, காற்று ராசியா இருக்கிறதுனால கண்ணை சொல்லாம காதை சொன்னேன்.
காது. ம்.
ஏன்னா காற்று ராசி காதுக்குள்ளதான் காத்து போயிட்டு வெளியே வரப்போகுது.
ம்.
ஏர் ட்ரம் சார் காது சர்ஜரி பண்ணத்தான் நான் அப்பாயின்மெண்ட்டை கேட்டேங்கிறார்.
ம்.
நம்ம எடுத்துக்கூடிய கூடிய எல்லாத்துக்கும் பேஸ் ஒண்ணுதான்.
ம்.
அப்ளை பண்றதுக்கு நமக்கு ஒரு லக்னம் தேவைப்படுது.
ம்.
அந்த லக்னத்தை ஜாமுக்குள் எடுக்க போறோம். தாராளமா சொல்லலாம். ஆனா மிதுனத்துல இஎன்டி இருக்குன்னா அது காதுன்னு சொல்றதுக்கு அது காற்றாசின்னு எடுத்துக்கிறதுக்கு நம்ம மூல கடவுள் அனுகிரகம் வேணும்.
ம். தோணும்.
ஆனா சொல்லலாம்னா சொல்லலாம்.
ஆ- ஆருடம் க- ஆருடம் கவிப்பு அது அதே மாதிரிதான் என்ன சார்?
இது என்ன செய்ய போகுதுன்னா அந்த ஏன் அந்த ஏர் ட்ரம்ல ஓட்டம் வந்துச்சுன்னு சொல்றதுக்கு ஆறுடம் சொல்ல போகுது.
அது
ஆறுடம் அஞ்சுல இருக்கு அப்படின்னா இது வந்து உங்க த பரம்பரை பரம்பரையா வந்துட்டு இருக்கு.
ஆருடம் அஞ்சுல.
மூணுல கவிப்பு இருக்கு.
ம்.
இப்படியே விட்டா ரெண்டு காதும் கெட்டு போயிடும்.
ம்.
உடனே பண்ணுங்க.
ம்.
அப்படின்னு
ம். இப்போ இது ச சரத்துக்கும் பஞ்சபட்சிக்கும் என்ன வித்தியாசம் சார்? ரெண்டும் வேற வேற அப்படிதானே சார் அது?
எப்படி எப்படி எப்படி
சர சரக்கலை சரக்கலைக்கும் பஞ்சபட்சிக்கும் ரெண்டும் வேற வேற தானே சார்? ரெண்டும் ஒண்ணுதான்.
ரெண்டும் வேற வேறங்க, ரெண்டும் வேற வேற. இது வேற. பஞ்சபட்சிங்கிறது ஒரு நேரத்தை ஒப்பிட்டு நம்ம கணக்கும் போட்டு சொல்ல போறோம். சரங்கிறது உங்க உடம்புக்குள்ள ஓடக்கூடிய சுவாசத்தோட தன்மையை வச்சு சொல்ல போறோம்.
ம்.
ரெண்டும் வேற வேற.
இன்னொன்னு, நம்ம சரம் பார்த்து செய்யறதுக்கு வந்து நம்மளோட உடம்பு முதல்ல சப்போர்ட் பண்ணணும்.
ம்.
பஞ்சபட்சிக்கு புத்தி சப்போர்ட் பண்ணா போதும்.
ம்.
ஏன்னா குண்டா இருக்கவங்க ஒல்லியா இருக்கவங்களுக்குலாம் கவலை இல்லை, நம்ம நேரம் ஒத்துழைச்சா சரி.
ம்.
ஆனா ரெண்டுக்குமே ஜோதிடம் தெரிந்து செல்வது மூலியமாக பயன்படுத்தும் மூலியமா மட்டும்தான் நிறைய பயன்படுத்த முடியும்.
ம்.
ஜோதிடம் தெரியாம நீங்க சரக்களை படிச்சாலும் பஞ்சபட்சி படிச்சீங்கனாலும் பயன் இல்லாம தள்ளித்தான் நிற்கும்.
ம்.
நல்லது.
ஓகே.
அடுத்து அடுத்து யாராவது கேட்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா. guruji வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க சார். சந்திரமோகன் சார்.
உங்களை பார்த்தாலுமே கேள்வியே மறந்து
கேள்வி மறந்து வச்சா அப்படித்தான் எனக்கு பதிலும் மறந்து வச்சு உங்களை பார்த்தவொடனே.
இல்ல ஐயா,
கேள்வி மறக்கும் போதே பதிலும் மறக்கிறது, கேள்வி பிறக்கும் போது பதிலும் பிறக்கிறது.
இல்ல guruji, இப்ப நம்ம ந- நம்ம வந்து பொருத்தம் பார்க்கும்போது சில பேர் பா ஜாதகத்தை பார்த்தா வந்து அது கலப்பு திருமணம் நல்லாவே தெரியுது.
நீங்க எப்ப நீங்க எப்ப பிரச்சனை படிச்சிட்டீங்களோ அப்ப நம்மங்கிற வார்த்தையை பயன்படுத்த கூடாது. நான் பொருத்தம் பார்க்கும்போது
நான் ஆஹ், நான் நான் பொருத்தம் பார்க்கும்போது கலப்பு திருமணம் நல்லா தெரியுது.
ம்.
ஆனா அவங்க சொல்லும் போது பார்த்தோம்னா அவங்க கோவப்படுறாங்க. அதை வந்து கடைசியில பார்த்தா அந்த மாதிரிதான் நடக்குது. ஆனா அவங்க சத்தம் போடாம போயிடுறாங்க. அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் பார்த்துட்டேன்.
ம். சரி,
அது ரெண்டாவது வந்து சில பேருக்கு பொருத்தம் பார்த்து பார்த்து அவங்களும் திருப்பி வர்றாங்க. ஏழாம் பாவ திசையெல்லாம் நடக்குது, எல்லாம் நடக்குது. ஆனா வந்து நடக்கலைங்கிறது திருமணமே கிடையாதுங்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூல் இருக்கா?
நிறைய விதி இருக்கு. சூரியனுக்கு பத்தாவது நட்சத்திரமே ஏழாம் பாவமா வருது, லக்ன பாவமா வருது, பெரும்பாலும் திருமண வாய்ப்புக்கு தடை செய்யப்படுகிறது. திருமண சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு பத்தாவது நட்சத்திரம் யாருன்னு பாருங்க. அதுல ragukethu சனி இருந்தா அவங்களுக்கும் திருமணம் தடை பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. மறுபடியும் சொல்றேன், சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு பத்தாவது நட்சத்திரத்துல ராகு சனி இருந்தா தடை. அதே மாதிரி சூரியன் நட்சத்திரத்துக்கு பத்தாவது நட்சத்திரத்துல லக்ன பாவமோ ஏழாம் பாவமோ தான் திருமணம் தடையாகுது. அவங்க திருமணமே இல்லாம இருக்கவங்க தொண்ணூறு சதமானம் பேர் இருக்கிறாங்க.
இப்ப நம்ம கலப்பு திருமணம் வந்து எப்படி?
நீங்க சொன்ன மாதிரி இப்ப நீங்க சொன்னதை நானும் பாத்தீங்கன்னா ஜாதகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், இவருக்கு வந்து ரெண்டு திருமணம் ஆக போகுது, கலப்பு திருமணம் ஆக போகுதுன்னு தெரியுது. ஆனா சொன்னா அவங்க திட்டுவாங்கிறதுல சங்கடப்படுவாங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நான் எவ்வளவு பக்குவமா சொல்லுவேன் அப்படின்னா, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு சந்தோஷமா அனுபவிச்சிடாதீங்க, கொஞ்சம் யோசிங்க. ஒண்ணு, அந்த வாய்ப்பு வரும்போது இன்னொரு கன்சல்டேஷன் பண்ணிக்கிடுவோம், அது நீங்க ஃபீஸ் கொடுக்காட்டிலும் பரவாயில்லையேன்னு சொல்லுவேன். அவர் சொல்லுவார், சார் அன்னைக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க, அதை மிஸ் பண்ண முடியாம முடிஞ்சிச்சு சார் அப்படின்னு சொல்லுவார். நீ ரெண்டாவது கல்யாணத்தை பண்ணி கஷ்டப்படுவேன்னு சொல்ல மாட்டேன், உனக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கு, அப்படி வாய்ப்பு வந்துச்சுன்னா அந்த சமயத்துல ஒரு இன்னொரு கன்சல்டேஷன் பண்ணி பண்ண, அவசரப்பட்டுறாதேன்னு சொல்லுவேன். நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிற, கலப்பு திருமணம் பண்ணிக்கிற, உனக்கு அதெல்லாம் வந்து ஓங்கி அடிக்கிறேன், அதெல்லாம் அப்படி கிடையாது. ரொம்ப வலிக்கக்கூடிய விஷயத்த சாஃப்டா சொல்லுவேன்.
அப்புறம் பத்தாவதுக்கு அதை ஒரு மெசேஜா போட்டு விடுவேன். உங்களுக்கு மறுதிருமண அமைப்பு உள்ள அமைப்பு இருக்க மாதிரி இருக்குது, எதுக்கும் குலதெய்வத்தை வேண்டிட்டு பிரார்த்தனையை கவனமா பண்ணுங்கன்னு. என்ன சம்பவம் முடிச்சோன்னா அந்த மெசேஜ் தான் ரிமைண்ட் பண்ணுவான். நீங்க சொல்லும் போது நான் நல்லவேங்கிறதுக்காக நம்மகிட்ட சண்டை கட்டுவானுங்க. சம்பவம் நடந்த பிறகு குற்றவாளி மனப்பான்மையில நம்மகிட்ட வரமாட்டாங்க திரும்ப.
வரமாட்டாங்க. சரி.
இந்த அனுபவம் எனக்கு நடந்து உண்டு. ஒரு பொண்ணுக்கு பலன் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் இருக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குண்ணே அப்படின்னு. ஆமா சார், அப்படித்தான் சார் இருக்கு, அப்படி பண்ணிக்கட்டுமா சார்னு கேட்குது. வேணாமா, பண்ண வேண்டாம், வீட்டுல பெரியவங்களை கலந்து பேசி பொறுப்பான ஒரு முடிவு எடுமான்னு சொல்றேன். வீட்டுல எந்த பெரியவன் சார் கேட்குறான், இருக்கிற வீட்டுக்காரன் திட்டுவானான்னு மட்டும் பாருங்க. ஓ, ஆல்ரெடி வீட்டுக்காரன் திட்டுவானா, அப்ப நம்ம எங்க என்ன செய்ய வேண்டியிருக்கு? பக்குவமா சொன்னாலும் கூட வார்த்தைகளை இன்னும் கூடுதலா கவனமா பண்ண வேண்டியிருக்கு. நிறைய அந்த மாதிரி இருக்கு.